என்னங்க வெறும் பாத்திரத்தை காமிக்கிறேன்னு பாக்குறீங்களாங்க? இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் கெலாக்கா ஊறுகாய் போட்டிருக்கேன்னு சொல்லி காமிச்சேன் இல்லைங்களா? தோட்டத்துல கெலாக்கா இருந்தது. அந்த கெலாக்காவில் வந்து பறிச்சு நான் ஊறுகாய் போட்டேன் அப்படின்னு சொல்லி வேணுங்கிறவங்க வாங்கிக்கங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? சொன்ன உடனே நிறைய எல்லாருமே ஆர்டர் பண்ணி எல்லாமே தீர்ந்துருச்சுங்க. தீர்ந்துட்டு அந்த அந்த பாத்திரம் தாங்க, அந்த எம்டி பாத்திரம். ஆனா ரொம்பலாம் நிறைய எல்லாம் போடலைங்க. ஒரு மூணு கிலோ அளவுல கலாக்கா போட்டாங்க. போட்ட உடனே எல்லாமே sales ஆயிடுச்சு. ஆனா ஆயிட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் கேட்டாங்க. ரொம்பவே எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்கங்க. அதனால திரும்பவும் இப்போ வந்து ஒரு நாலு கிலோ அளவுல காய் இருந்ததுங்க. அந்த காயை பறிச்சுட்டு வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டா இந்த திருப்பியும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சீசன் டைம்ல எப்பயுமே ஊறுகாய் தொக்குங்கிறத விட கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக காயை பறிச்சு சாப்பிட்றதாங்க நல்லது. இந்த டைம்ல நம்ம காய் வாங்கி காய் கிடைக்கிறவங்க வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஆனா வந்து இது வந்து வருஷம் ஃபுல்லா சாப்பிட்றது நல்லதுங்க. ஆனா அப்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த ஊறுகாவா வாங்கி நம்ம தொக்கா வச்சுக்கிட்டோம், வீட்டுல வச்சுக்கிட்டோம் செஞ்சு அப்படின்னா திரும்ப நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து தயிர் சாதத்துக்கு இப்படிலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கும் போது அந்த காயோட சத்து கொஞ்சம் கிடைக்குங்கிறதுக்காக தாங்க. டேஸ்ட்டும் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. இதுல வந்து நிறைய வந்து விட்டமின் ஏ இருக்குங்க. நீரில் கரையக்கூடிய பி, சி, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், காப்பர் அப்படின்னு நிறைய இருக்குங்க. இது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது பண்ணக்கூடியதுங்க.